நேத்து பிறந்த ரோசா டை அடிக்கிற மண்டையை வச்சுக்கிட்டு அடியே கருவண்டியே அடியே கட்ட போய் கருப்பியா அதுல கூட்டி விடுற யாரு அந்த கூட்டி விடுற எவோட ஓடியா போய் ஐயோ ஐயோ பிரியதர்சினி அண்ணே ஆர்டர் பண்றேனே, நானும் ஒரு கூத்தியா கூட இருந்துகிட்டே உனக்கு ஆர்டர் பண்றேன்னே. உடனே அவருக்கு கை காலெல்லாம் கிடு கிடுன்னு நடுங்குது. ஐயோ நான் இப்ப இப்ப சொல்ல இருமா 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 வாட்ஸ்அப் நம்பருக்கு வர்றேன் double nine five two one one eight one eight seven அப்படின்றேன். ஆர்டர் பண்றானா. ம் அப்ப அவன் இந்த லட்சணத்துல இருப்பா. அரசி அரசியே கூட்டி விடும் அரிசியே வாடி பூரா சக்கலாத்திய கூட்டம் பூரா திரியுது. நாய்ங்க நாதாரி எச்சக்களை எச்ச பொறுக்கிங்க. அதுல இன்னொருத்தி ஒருத்தி பேரு அது மறந்து போச்சு. ஒரு நாலு அல்லக்க இருக்கிறாங்க. அண்ணே குடும்பத்தை பத்தி எல்லாம் பேசாதீங்கண்ணே, அக்காவோட என்ஜாய் பண்ணுங்கண்ணே கூட்டி விடுறாளுங்க பாருங்க. ஐயோ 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 அவளுக்கு பூரா திருஷ்டி சுத்தி போடணும். இன்னைக்கு என் புருஷன் பாருங்க பத்து மணிக்கு இதை பத்தி ஒரு கண்டென்ட்டுக்கு வேணவே வேணாமான்னு சொல்லிட்டானா. அறா அறா.